வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான்கு மாத கிரகங்களாகப்பட்ட அந்த சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களும் மகர ராசியில இருக்கு. இந்த மாதத்துல இந்த நான்கு கிரகங்களும் கும்ப ராசியில ராகு பகவானோட சேர போகுது. இந்த ராகு பகவானோட சேரும் போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் நம்ம இந்த பதிவுல த- பார்க்க போறோம். அதுபோக உங்களுக்கு மிதுன ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார். சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து அந்த கும்ப ராசியில ராகு பகவான் இருக்கிறார். அதோடு சேர்ந்து நான்கு கிரகங்களும் பயணிக்க போது. இதுல செவ்வாய் மட்டும் பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்ப ராசிக்கு முதல்ல இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் உச்சம் பெற்று இருக்கிறார். இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து அவர் கும்ப ராசியில அந்த நான்கு கிரகங்களோடு சேர்க்கை பெறுகிறார். அடுத்து மீன ராசியில சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இதனுடைய டீடைல்டு பலன்களை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி என்பர்கள் உபய ராசியான காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான அந்த உபஜய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன். நிறைய ஒரு நாலேஜ் இருக்கும். ஆனா அந்த நாலேஜ் உங்களுடைய சொந்த ஊர்ல எப்போதுமே அங்கீகரிக்கப்படாத ஒரு ராசி என்பர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் தான். நிறைய ஒரு இடத்துல எங்களுக்கு நிறைய ஒரு ஆஹ் மதிப்பு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்கள் உங்களுடைய சொந்த இடத்துல இருந்து நீங்க வேறொரு இடத்திற்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்களாக தான் இருப்பீங்க. உபய ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உபய ராசியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு இரட்டைத்தன்மை அப்படின்றது இருக்கும். அதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ள தன்னுடைய அஹ் எண்ணங்கள்ல நிறைய ஒரு வேரியேஷன்ஸ் அப்படின்றது இருக்கும் இந்த உபய ராசி என்பர்களுக்கு. அந்த உபய ராசி இருக்கிறதுனால இந்த மிதுன ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சில விஷயங்கள்ல முடிவெடுக்கணும் அப்படின்னு போகும்போது அந்த முடிவுல சின்னதா ஒரு பேக்லாக் ஆகக்கூடிய ஒரு தருணம் அப்படின்றது இருக்கும். அந்த முடிவுகள்ல ஒரு தவறான முடிவுகள் சில இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க சஜஷன் கேட்கும் போது அந்த சஜஷனே இவர்களுக்கு தவறாக போய் முடியும். அதனால இன்னொரு வாட்டி என்ன பண்ணுவாங்க, நம்மளே முடிவெடுத்துறணும் அப்படின்ற மாதிரியாக செல்ஃப் கான்பிடன்ஸ்ல முடிவெடுப்பாங்க. அந்த நேரமும் ஏதாவது ஒரு தவறு நடந்து போயிடும். இப்படி எந்த இடத்துல போனாலும் அந்த முடிவுகள்ல சில கான்ட்ரவர்சி இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள் நம்ம மிதுன ராசி என்பர்கள். அப்போ நாங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறா இருக்கு அப்படின்னா எங்களால எதுவுமே செய்ய முடியாது, நாங்க என்னதான் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்காக தான் முதல்ல சொன்னேன், காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான அந்த உபஜய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. அதனால உங்களுடைய சொந்த ஊர்ல நீங்க என்னதான் பாசிட்டிவா முடிவெடுத்தாலும் அங்க ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்காது.
இதே இது மிதுன ராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஃபாரினை நோக்கி டிராவல் பண்ணியிருப்பாங்க. வெளிநாடுகளுக்கு போகும்போது அங்க மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் மாதிரி இவர்களினுடைய சொந்த நாட்டுல இவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு வெளியூர் வெளிநாட்டுல இந்த ராசி அன்பர்கள் மிகவும் ஒரு பிரபலம் வாய்ந்தவர்களாகவும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நபர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு நேர அமைப்பாக இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கும். இவர்களுக்கு இப்போதைக்கு அந்த பிப்ரவரி மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை, உங்களுடைய ராசியின் மீதே குரு பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார். ஜென்ம குரு வக்ரத்தன்மையோட இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ஏன்னா ஜென்ம குரு உங்களுக்கு நேர்மறையாக இருக்கும்போது ரொம்ப உங்களை நீங்களே ஒரு நேர்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். நம்ம ஏதோ தவறு செஞ்சுட்டோம், நம்மளுக்கு இந்த மாதிரியாக எல்லாம் பிரச்சனை வருது அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது அதிகப்படியா இருக்கும். இதே இது குரு வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா எல்லார்கிட்டயுமே எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இவர்களை அறியாமலேயே வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால அந்த வக்ர குருவாக செயல்படும் போது அந்த ஜென்ம குருவுல இருக்கக்கூடிய பாதிப்புகளை இந்த வக்ர குரு கொடுக்க மாட்டார். அதனால நிறைய பண இழப்புகள் கடந்த காலத்துல இருந்திருக்கு, ஆறு மாதத்திற்கு முன்னாடி இருந்திருக்கு, எட்டு மாதத்திற்கு முன்னாடி இருந்திருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் அதிலிருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த ஆஹ் இழந்த வருமானத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். சில பேருக்கு அந்த ஒன்பதாம் இடத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கை ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால திடீர் யோகங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கிடைக்க போகுது. அடுத்து பத்தாம் இடத்துல சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். அந்த பத்தாம் இடம்ன்றது ஜீவனஸ்தானம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்துல அந்த கர்மஸ்தானாதிபதியே இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த இடத்துல வேலை சம்பந்தப்பட்ட நிறைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான தருணம். பாக்கியஸ்தானத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கை, பத்தாம் இடத்துல கர்மஸ்தானாதிபதி இருக்கிறாரு. இதனுடைய அமைப்புகள் மிகப்பெரிய ஒரு உச்சத்தையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உங்களுடைய வேலை ரீதியாக கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு கன்சல்டன்சி தொழில் செய்றீங்க, இல்ல ஏதாவது ஒரு கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்றீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாதான் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப எடுத்தடுப்புலயே நிறைய ஒரு வருமானம் சந்தி சம்பாதிக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா ஓவர் நைட்ல நல்ல ஒரு பெரிய ஆளா ஆகுறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய போராட்டம், நிறைய ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றது, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு அவமானம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு தேவையில்லாத குறைகளை சந்தித்து நீங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. குடும்ப உரு உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குடும்ப உறவுகள்னால அதிகப்படியாக அவமானப்படுத்தப்பட்டவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இந்த மிதுன ராசி என்பர்களை ஒரு ஏளனமாக பேசக்கூடிய ஒரு மதிப்பே கொடுக்க மாட்டாங்க. இவர்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னா அவர்களை மதித்து கூட இவர்களை பார்த்து ஒரு யாருமே சிரிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகவும் ஏளனப்படுத்தப்பட்ட படக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. அது மாதிரிதான் இவர்களுடைய வளர்ச்சி ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் இருக்குமே ஒழிய ஓவரால் பீரியட்ல அப்படியே உயர்ந்து போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. இந்த சனி பகவான் ஆஹ் பத்தாம் இடத்துல வலுத்தன்மை பெறதுனால இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு அந்த தொழில் ரீதியான முன்னேற்றங்களும் வேலை ரீதியான முன்னேற்றங்களும் ஒவ்வொரு மைல்கல்லாக நீங்க தாண்டி வரக்கூடிய ஒரு தருணம். நீங்க ஒரு டார்கெட் வச்சிருப்பீங்க, அந்த டார்கெட்டை மெதுவாதான் தாண்டி வரக்கூடிய ஒரு தருணம். அந்த டார்கெட்டை முடித்து அடுத்த மைல்கல்லை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணம். அது மாத்திரம் இருந்துட்டாலே எங்களுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும் மேடம். எங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்னால ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு கடனுக்குண்டான சில நிவர்த்தியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு முப்பது லட்சத்தை நீங்க கண்டிப்பாக அடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏதோ ஒரு பர்சனல் லோன் போட்டு நீங்க அதை சமாளிக்கிறது, இல்ல பழைய வீடு இருந்ததுன்னா அந்த பழைய வீட்டை நீங்க வித்து அதற்குண்டான கடனை அடைக்கிறது, இல்ல உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள்னால சில நல்ல ஒரு மாற்றங்கள் அதன் மூலமாக சில ஹம் வருமானங்கள் வர்றது, இந்த மாதிரி ஆகலாம். ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு இந்த மாதத்துல பண வருமானம் அப்படின்றது வந்து அதன் மூலமாக அந்த கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போது. இந்த காலகட்டத்துல பெண்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய கணவர் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர்கள் மீது ஏதாவது ஒரு சின்னதா ஒரு பிளாக் மார்க் வச்சுக்கிறது, நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கிறது, அவங்க மீது ஏதாவது ஒரு சில குறைகளை நீங்க திணிப்பது, இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடாது. இருந்தது அப்படின்னா மூன்றாவது நபர்களின் தலையீடு அப்படின்றது நீங்க ஈஸியா என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்றது அர்த்தம். அந்த அளவுக்கு உங்களுடைய கணவர் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. ஷேர் பண்ணுனீங்க அப்படின்னா அதனால சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். அதனால அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில உங்களுடைய தொழில்ல பெண்களுக்கு நிறைய ஒரு வருமானங்கள் வரக்கூடிய ஒரு தரம் தருணமாக இருக்கும். தொழில் இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு நிரந்தர தன்மையாக இல்லாத பட்சத்துல ஒரு ஆர்டர்ஸ் வர மாட்டேங்குது, ஒரு தொழில்ல ஒரு பெரிய ஒரு மூவ்மெண்ட் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான சில முயற்சிகள்னால ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது இந்த மிதுன ராசி பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்கள் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அவர்களினுடைய திருமணம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை பத்தி எல்லாம் நீங்க முழுமையாக தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.